வணக்கம். உங்க கம்ப்யூட்டர்ல டவுன்லோட் பண்ணி வச்ச கோப்புகள் எல்லாம் ஒரு மலையா குவிஞ்சு கிடக்கா? அதை பார்க்கும்போது ஐயோ இவ்வளவு இருக்கே, என்ன பண்றதுன்னு எப்பவாச்சும் சோர்வா ஃபீல் பண்ணிருக்கீங்களா? நாம குப்பைன்னு நினைக்கிற அந்த டிஜிட்டல் ஃபைல்ஸை ஒரு பெரிய சொத்தா மாத்துறது எப்படின்னு தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இது சும்மா சொல்றது இல்ல, 1000க்கும் மேற்பட்ட ஃபைல்ஸ் அனலைஸ் பண்ணி கிடைச்ச உண்மைகள் இது. உங்க ஹார்ட் டிரைவ், நீங்க காசு கொடுத்து வாங்கின கோர்ஸ், மணிக்கணக்கா படிச்ச ஆர்டிகல்ஸ், திடீர்னு வந்த யோசனைகள்னு எல்லாத்தையும் போட்டு புதைச்சு வச்சிருக்க ஒரு டிஜிட்டல் கல்லறை மாதிரி இருக்கா? இத கேட்டதும் ஆமா இது ஏன் கதை மாதிரியே இருக்கேன்னு தோணுதா? எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு எங்க இருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியாம குழப்பத்துல நிக்கிறீங்களா? அப்போ நீங்க கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. ஆனா நாம அனலைஸ் பண்ற இந்த சோர்ஸ் என்ன சொல்லுது தெரியுமா? அது கல்லறையே இல்லையா, அது ஒரு தங்கச் சுரங்கம். ஆமா, நீங்க சரியாதான் கேட்டீங்க. நாம குப்பைன்னு நினைக்கிறது எல்லாமே உண்மையில ஒரு புதையல். நம்ம பார்வையில ஒரு சின்ன மாற்றம் செஞ்சா போதும், நம்ம வாழ்க்கையே மாத்தக்கூடிய திறவுகோல் நம்ம கைக்குள்ளேயே இருக்கிறத நீங்களே பாப்பீங்க.
சரி, அப்போ அந்த புதையல் பெட்டிக்குள்ள அப்படி என்னதான் இருக்கு? வாங்க திறந்து பார்க்கலாம். இதை கண்டுபிடிக்க நம்ம 1056 டிஜிட்டல் ஃபைல்ஸ் இருக்கிற ஒரு ரியல் வேர்ல்ட் கேஸ் எடுத்து அலச போறோம். இது ஏதோ ஒருத்தரோட கதை மட்டும் இல்ல, நம்மில் பலரோட கதை இது.
இப்படி நிறைய தகவல்களை சேர்த்து வச்சு ஆனா அதை வச்சு என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கிறவங்கள இந்த சோர்ஸ் டிஜிட்டல் துறவின்னு சொல்லுது. அதாவது இன்ஃபர்மேஷன் ரிச் ஆக்ஷன் போர்னு சொல்றாங்க. ஒரு குகைக்குள்ள இருந்து ஞானத்தை எல்லாம் சேகரிச்சு வைக்கிற துறவி மாதிரி, ஆனா அதை வெளியுலகுக்கு கொண்டு வராத துறவி. இது உங்களோட நிலைமையா இருந்தா கொஞ்சம் கூட கவலைப்படாதீங்க. ஏன்னா இந்த துறவியை ஒரு பவர்ஃபுல்லான குருவா மாத்துறது எப்படின்னு தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
நம்ம புதையலுக்குள்ள ரெண்டு முக்கியமான தூண்கள் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா? அந்த புதையல் பெட்டியை திறந்து உள்ள என்ன இருக்குன்னு இப்ப பார்க்க போறோம். ரெடியா இருங்க. உள்ள இருக்கிற விஷயங்கள் உங்களை நிச்சயம் ஆச்சரியப்படுத்தும். இங்க பாருங்க, இதுதான் அந்த அனாலிசிஸ். மொத்தமா 1056 ஃபைல்ஸ்ல கிட்டத்தட்ட பாதிக்கு மேல, அதாவது 539 ஃபைல்ஸ் வெறும் ரெண்டே ரெண்டு கேட்டகரியில இருந்து தான் வந்திருக்கு. ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? ஒன்னு ஐயான்னு சொல்ற ஒரு ஆன்மீக குருவோட போதனைகள். இது நம்ம மனசு, ஆன்மீகம் பத்தினது. இன்னொன்னு ஏஐ, அதாவது டெக்னாலஜி. ஒன்னு உள்ள பார்க்க சொல்லுது, இன்னொன்னு வெளிய உலகத்தை ஜெயிக்க சொல்லுது. இதுக்கு ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு. ஐயாவோட ஆன்மீக போதனைகள் இருக்கு இல்லையா, அதுதான் உங்க வாழ்க்கையோட தத்துவ மையம். நீங்க ஏன் ஒரு காரியத்தை செய்யணுங்கிற வைக்கான பதில் அங்க இருக்கு. அடுத்ததா ஏஐ டெக்னாலஜி. இதுதான் உங்க செயல்பாட்டு இயந்திரம். அந்த வைய எப்படி அடையணுங்கிற ஹவுக்கான கருவி இதுதான்.
சரி, ஆன்மீகம் ஒரு பக்கம், டெக்னாலஜி ஒரு பக்கம். சம்பந்தமே இல்லாத மாதிரி தோணுற இந்த ரெண்டு உலகத்தையும் இணைக்கிற பாலம் எது? இப்போ நாம இந்த பகுப்பாய்வோட ரொம்ப முக்கியமான ஒரு கண்டுபிடிப்புக்கு வரோம். புரிதல்ங்கிற தத்துவம்.
அந்த பாலம்தான் புரிதல்ங்கிற தத்துவம். ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இதுவும் உங்ககிட்ட ஏற்கனவே இருக்கிற ஒரு விஷயம்தான். உங்க ஏன், அதாவது உங்க நோக்கத்தையும், உங்க எப்படி, அதாவது உங்க கருவியையும் ஒன்னா இணைக்கிற திறவுகோல் இந்த ஆழமான புரிதல்ல தான் இருக்கு.
சரி, இந்த புரிதல்னா என்ன? இத விளக்க ஐயாவோட போதனைகள்ல இருந்து ஒரு முக்கியமான விஷயத்தை எடுத்துக்கலாம். அவர் சொல்றாரு, மனம் ஒரு மாயை.
இது பழங்காலத்து தத்துவம் மாதிரி தோணலாம், ஆனா இது இப்போயே டிஜிட்டல் உலகத்துக்கு அப்படியே பொருந்துது. எப்படின்னா, நம்மள சுத்தி இருக்கிற சோஷியல் மீடியா, நோட்டிஃபிகேஷன்ஸ் இது எல்லாமே ஒரு விதமான மன மாயதானே. இந்த கவனச்சிதறல்களை கட்டுப்படுத்த போராடுறதை விட, ஓ இது ஒரு மாயேன்னு புரிஞ்சுக்கிட்டாலே போதும். அதுதான் உண்மையான டிஜிட்டல் டீடாக்ஸ் மற்றும் டீப் ஒர்க்குக்கான முதல் படி. இப்போ ஐயாவோட இன்னொரு முக்கியமான போதனைக்கு வருவோம். அவர் சொல்றாரு, குழந்தை நிலையே ஞான நிலை அப்படின்னு.
இந்த குழந்தை நிலை, அதாவது பிகினர்ஸ் மைண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இது ஏஐ மாதிரி புதுசா சிக்கலா இருக்கிற விஷயங்களை கத்துக்க சரியான மனநிலை. எனக்கு இது தெரியாதே, கஷ்டமா இருக்குமேன்னு பயப்படாம ஒரு குழந்தையோட ஆர்வத்தோட ஏஐ கூட விளையாட ஆரம்பிக்கும் போது கத்துக்கிறது எவ்வளவு ஈஸியா வேகமா மாறுதுன்னு நீங்களே பாப்பீங்க.
ஓகே, தத்துவம் எல்லாம் நல்லா இருக்கு, இதை உள்வாங்கிக்கிட்டோம். ஆனா இத எப்படி ஒரு ஆக்ஷன் பிளானா மாத்துறது? இதை எப்படி ஒரு வருமானம் வரக்கூடிய திட்டமா மாத்துறது? வாங்க அந்த 4 ஸ்டெப் பிளானை பார்க்கலாம்.
இந்த 4 ஸ்டெப்ஸும் ரொம்ப நேரடியானது, தெளிவானது. ஸ்டெப் 1, உங்களுக்கான ஒரு தனித்துவமான பாதியை வரையறுங்க. அது டிஜிட்டல் யுகத்துல மன அமைதி. ஸ்டெப் 2, உங்க முதல் ப்ராடக்டை உருவாக்குங்க. ஒரு 30 நாள் வாட்ஸ்அப் மெடிடேஷன் பயணம். சிம்பிள். ஸ்டெப் 3, மார்க்கெட்டிங். ஏற்கனவே உங்ககிட்ட இருக்கிற கண்டென்ட்டை வச்சு ஒரு 6 மாச பிளான் போடுங்க. ஸ்டெப் 4, உங்க உற்பத்தி திறனை அதிகரிக்க ஏஐ பயன்படுத்துங்க. அவ்வளவுதான்.
இது நிஜத்துல எப்படி வேலை செய்யும்னு ஒரு சின்ன உதாரணம் பார்க்கலாம். உங்க 6 மாச கண்டென்ட் பிளான்ல மொத வாரம் இப்படி இருக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை மெடிடேஷன், அமைதின்னு உங்க ஆன்மீக மையமான ஐயா தத்துவத்தை பத்தி பேசுங்க. திங்கக்கிழமை எனர்ஜி, யூத், ஏஐன்னு உங்க டெக்னாலஜி பக்கத்தை காட்டுங்க. செவ்வாய்க்கிழமை குடும்பம், வீட்ல கத்துக்கிறதுன்னு பேசி உங்க பிராண்டை மனிதத்தன்மையோட காட்டி நம்பிக்கையை உருவாக்குங்க. பாத்தீங்களா எப்படி உங்க 2 தூண்களையும் அழகா பேலன்ஸ் பண்ணி சந்தைக்கு கொண்டு போலாம்னு?
இப்போ நாம கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். வெறும் தகவல்களை சேகரிக்கிற துறவியா இல்லாம உலகத்துல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துற செயல்படுற குருவா எப்படி மாறுறதுன்னு பார்க்கலாமா? இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை நல்லா பாருங்க. டிஜிட்டல் துறவி ஒரு குகைக்குள்ள இருந்து ஞானத்தை சேகரிச்சுக்கிட்டே இருக்காரு. ஆனா செயல்படுற குரு அந்த ஞானத்தை எடுத்துட்டு வந்து உலகத்துல பயன்படுத்துறாரு. ஒருத்தர் தகவல் வளம், செயல் ஏழை. இன்னொருத்தர் தகவல் வளம், செயல் வளம். இப்போ நீங்க சொல்லுங்க, நீங்க எந்த பக்கத்துல இருக்க விரும்புறீங்க? இந்த மாற்றத்தை கொண்டு வரதுக்கு நீங்க செய்ய வேண்டிய முதல் 3 ஸ்டெப்ஸ் இதோ. 1, உங்க ஐயா ஏஐ தத்துவத்தை முழுசா உள்வாங்கிக்கோங்க. 2, உங்க முதல் ப்ராடக்டான அந்த 30 நாள் வாட்ஸ்அப் பயணத்தை உருவாக்குங்க. 3, உங்க கண்டென்ட் பிளான்ல இருந்து உங்க முதல் போஸ்ட்டை வெளியிடுங்க. ரொம்ப சிம்பிள் இல்லையா?
கடைசியா இந்த பகுப்பாய்வோட முக்கியமான செய்தி இதுதான். உங்க வாழ்க்கையை மாத்துறதுக்கான எல்லா மூலப்பொருட்களை ஏற்கனவே உங்ககிட்ட தான் இருக்கு. இது அதை எப்படி சமைக்கிறதுங்கிற ஒரு செய்முறை குறிப்பு மட்டும்தான்.
அப்போ இந்த கேள்வி உங்களுக்கு தான். உங்க புதையலை திறக்க நீங்க எடுக்க போற முதல் ஸ்டெப் என்ன? யோசிச்சுக்கிட்டே இருக்காம செயல்பட ஆரம்பிக்க வேண்டிய நேரம் இது. உங்களோட முதல் படி என்னவா இருக்கும்?